வணக்கம். Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சட்டைமுனி சித்தரை வழிபடும் முறைகளை பார்க்கலாம். சட்டைமுனி சித்தர் நவகிரகத்தில் கேது பகவானை பிரதிபலிப்பவர். திருவரங்கனின் தரிசனம் கண்ட சித்தர். இவரை வழிபட்டால் கேது பகவானின் அருள் கிடைக்கும். இவரை வழிபடுவதற்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. உகந்த வஸ்திரம் சிவப்பு. நைவேத்தியம் பானகம், தேன், செவ்வாழை. மலர்கள் ஜாதிப்பூ, விருட்சிப்பூ, வில்வம். தியானச் செய்யுள்: சித்த வேட்கை கொண்டு சிறந்து விளங்கிய சீலரே, அரங்கனிடத்தில் அணிகலன்கள் பெற்ற அற்புத மூர்த்தியே, எம் அறியாமை நீக்கி ஞானவரம் அருள்வாய் ஸ்ரீ சட்டைமுனி சுவாமியே. ஸ்ரீ சட்டைமுனி சித்தரின் 16 போற்றிகளை பார்க்கலாம். திருவரங்கனின் அருள் பெற்றவரே போற்றி, ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் செய்தவரே போற்றி, தேகத்தை காப்பாற்றுவாய் போற்றி, ஜலத்தில் வாசம் செய்பவரே போற்றி, அக்னி பகவானை பூஜிப்பவரே போற்றி, வருண பகவானை வணங்குபவரே போற்றி, நவ கிரகங்களின் ஆசிகளை அளிப்பவரே போற்றி, ஸ்ரீ ஸ்கந்தனை வணங்குபவரே போற்றி, கவலைகளை அகற்றுபவரே போற்றி, நோய்களை அழிப்பவரே போற்றி, வில்வ அர்ச்சனை பிரியரே போற்றி, காம குரோதத்தை அழிப்பவரே போற்றி, சமுத்திரத்தை பூஜிப்பவரே போற்றி, ஸ்ரீம் பீஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி, ராமநாம பிரியரே போற்றி, எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் ஸ்ரீ சட்டைமுனி சித்த சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு 16 போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் சட்டைமுனி சுவாமியே போற்றின்னு 108 முறை ஜபிக்க வேண்டும். சட்டைமுனி சித்தரை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகளை பார்க்கலாம். கேது பகவானால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் களத்திர தோஷம் நீங்கும். சித்த பிரம்மை கோளாறு, மனோவியாதி தெளிவு பெறும். மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். போதைப்பொருள், குடிப்பழக்கம் விட்டு விலகும். ஆன்மீக பாதையில் உள்ள முன்னேற்ற தடை அகலும். நன்றி.